சிவபெருமான் தன்னுடைய பக்தர்கள் அனைவரையும் பாரபட்சம் பார்க்காமல் ஒரே மாதிரியே நடத்துவார் ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம் கர்னல் மார்டின் தன்னுடைய மனைவியை மத்திய பிரதேசத்தில் விட்டுவிட்டு படையை தலைமை தாங்கி ஆப்கானுக்கு போர் புரிய சென்றிருந்தார் அவருக்கு தினமும் தன் மனைவிக்கு கடிதம் எழுதும் பழக்கம் இருந்தது ஆனால் அங்கிருந்த சூழ்நிலை காரணமாக படிப்படியாக கார்னலிடமிருந்து கடிதம் வருவது நின்று போனது இதை எண்ணி கார்னல் மார்டினின் மனைவி தன் கணவனுக்கு ஏதோ விபரீதம் நேர்ந்து விட்டதோ என்று எண்ணி கன்னலின் மனைவி பைஜ்நாத் மகாதேவ் கோவிலை கடந்து சென்று கொண்டிருந்த போது இருந்து வந்த சங்கினுடைய முழக்கமும் மந்திரங்களின் உச்சரிப்பு சத்தமும் அவரை கோவிலுக்குள் ஈர்த்தது அவரும் கோவிலுக்குள் சென்று தன் துயரத்தை அங்கிருந்த பூசாரிகளிடம் கூற அதற்கு அங்கிருந்த பூசாரி ஒருவர் சிவபெருமானை மனதார வேண்டினால் கட்டாயம் அவர் பக்தர்களை காப்பார் என்று கூறினார் மேலும் ஓம் நமசிவாய் என்ற மந்திரத்தை பதினொரு நாட்கள் தொடர்ந்து சொல்லச் சொன்னார் கர்னலின் மனைவியும் அவ்வாறே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் சரியாக பத்தாவது நாள் கர்னலிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது அதில் கர்னல் எழுதியிருந்தது என்னவென்றால் போர்க்களத்தில் எதிரிகள் எங்களை சூழ்ந்து கொண்டனர் மரணம் நிச்சயம் என்று எண்ணிக் கொண்டிருந்த சமயம் திடீரென்று நீண்ட கூந்தலுடன் புலித்தோல் அணிந்து கொண்டு கையில் திரிசூலத்தை கொண்டு ஒரு இந்திய யோகியை கண்டேன் அவருடைய பிரமிக்க வைக்கும் ஆளுமையை கண்டு எதிரிகள் பயந்து ஓடினர் அவருடைய அருளால் நாங்கள் உயிர் பிழைத்தோம் பிறகு அந்த யோகி என்னிடம் வந்து கவலைப்பட வேண்டாம் உன் மனைவியின் பிரார்த்தனையால் மகிழ்ச்சி அடைந்து உன்னை மீட்க வந்தேன் என்று கூறியதாகவும் கடிதத்தில் எழுதியிருந்தார் இதை படித்த கர்னலில் மனைவியின் கண்களில் கண்ணீர் பெருகியது ஓம் நமச்சிவாய